இனி வருகிற காலத்துல நம்ம எப்படி அலர்ட்டா நடக்கணும், இந்த நாட்களை நம்ம எப்படி எதிர்கொள்ளணும். ஆண்டவர் சொன்னார், இவைகளுக்கெல்லாம் நீங்கள் தப்பிக்கணும். அதற்கு என்ன வழி? வரும் கோபத்துக்கு தப்பித்துக் கொள்ள உங்களுக்கு வகை காட்டினவன் யார் என்றுதான் வேதம் கேட்குது. வரும் கோபத்துக்கு யார் உங்களுக்கு வகை காட்டினா? ஆடுவது ஒரு வழியா, பாடுவது ஒரு வழியா, என்டர்டெயின்மெண்ட் கிறிஸ்டியானிட்டி ஒரு வழியா? யோசிச்சு பாருங்க, உங்களை காப்பாத்துமா அது? வசனம் அற்று போச்சு, பைபிள் அற்று போச்சு, ஒன்றும் கிடையாது. எதுல்லாத்துலையும் ஒரு கன்ஃபியூஷன். தீர்க்க தரிசனம் என்றால் ஒரு கன்ஃபியூஷன். நான் பார்த்தேன் ஒரு யூடியூப்ல, ஆப்பிரிக்கா தேசத்தில் நடக்கிற கொடுமைகளை பார்த்தீங்கன்னா தீர்க்க தரிசனம் என்ற பேரில் ஐயோ பார்க்கவே முடியாது. யூடியூப்ல இருக்கு பாருங்க, நிறையா இருக்குது. ஜனங்களை அப்படி படுக்க வைத்து போதகர் அவர்கள் மேல் அப்படி ஏறி நடந்து வருவது, நடக்கும்போது அந்த அபிஷேகம் உன்மேல் வரும் என்று கர்த்தர் சொன்னார் அப்படிங்கிறது. கர்த்தர் எல்லாம் அன்றைக்கு உங்களை நல்ல மேய்ப்பனாக இருந்து உங்களை புல்லுள்ள வெளியிலே உங்களை கொண்டு வந்து மேய்க்கப் போகிறேன்னு சொல்றார். இதோ கர்த்தர் உங்கள் நடுவில் நிற்கிறார், அதோ போறார் சொன்னா இவையெல்லாம் சபையை விட்டு வெளியே போய் வெளியே புல் தர இருக்க புல்லை பிடி சாப்பிட்டுக்கிட்டு இருக்கானையா. ஜனங்களை குருட்டாட்டம் பிடிக்க பண்ணி ஒரு மதி மயக்கத்திலே கொண்டு வந்து சபைகள் எல்லாம் தீர்க்கதரிசிகள். ஒரு யூடியூப்ல பார்த்தேன், ஒருவர் தீர்க்க தரிசனத்துக்கு அழைக்கிறார். அழைத்தவரை பார்த்து சொல்லுகிறார், பாருங்க நம்ம தேசத்தில் 20வது நூற்றாண்டினுடைய இணையற்ற தீர்க்கதரிசி வந்திருக்கிறார் அப்படின்னு எல்லாம் பண்ணி அவரை கொண்டு வந்து நிறுத்தி ஒரு ஆளை கூப்பிடுறாங்க. அவர் அப்படியே பார்க்குறாரு, கொஞ்ச நேரம் அப்படி அந்நிய பாஷை பேசுகிறார். உன் பேர் ராமசாமி அப்படின்னா உடனே எல்லாம் ஓன்னு கை தட்டுறாங்க. ஆமாம், உன் பேர் ராமசாமி தான் அப்படின்னு. ஓ, உனக்கு ஆந்திரா பேங்க்ல அக்கௌண்ட் இருக்கு. ஆமாம், கை தட்டுகிறார். உன்னுடைய மனைவி பேர் இது. உடனே கை தட்டுறாங்க. உடனே கூட்டத்தை நடத்துறவர் தான் குதிக்கிறார். ரொம்ப இதெல்லாம் எவ்வளோ பெரிய தீர்க்கதரிசி. நான் சொல்றேன், என் பேர் வின்சென்ட் செல்வகுமார் என்பதை சொல்லுவதற்கு ஒரு தீர்க்கதரிசி வந்து எனக்கு சொல்லணுமா? நான் என்ன கோமாலையா கிடக்கேன்? இதுல இருந்து நீங்க என்ன சொல்ல வர்றீங்க? உன் பேர் வின்சென்ட் செல்வகுமார், ஓ நான் கத்துறது ஏன் என் பேர் வின்சென்ட் செல்வகுமார் எனக்கு தெரியாதா? இதை சொல்றதுக்கு ஒரு தீர்க்கதரிசி வரணுமா? ஆந்திரா பேங்க்ல அக்கௌண்ட் இருக்குங்கிறது எனக்கு தெரியாதா? அப்ப கர்த்தர் இதுல என்ன சொல்ல வருகிறார் சொல்லுங்க, நீங்க சொல்லுங்க, இதுல என்ன சொல்ல வர்றாரு? அவன் பேர் அவனுக்கு தெரியாதா? அதை ஞாபகப்படுத்துறாரா? அவனுக்கு அக்கௌண்ட் இருக்கிறது தெரியாதா? ஞாபகப்படுத்துறாரா? என்ன சொல்ல வருகிறார்? அவர் ஒன்றும் சொல்ல வரல. இவர் தன்னை தீர்க்கதரிசி என்று ஏற்றுக்கொள்ளுங்கள் என்று சொல்ல வருகிறார். அவ்வளவுதான் வித்தியாசம். இதை சொல்றதுக்கு ஒரு கூட்டமா? அப்ப தீர்க்கதரிசி என்பவன் தேவனுடைய மனதில் இருக்கிறதை சொல்லி, வரப்போகிற ஆபத்துகளை சொல்லி, அதற்கு தப்பித்துக் கொள்ளும் வழிமுறைகளை சொல்லி, இதுதான் வேதத்தில் நம்ம பார்த்த தீர்க்கதரிசிகள். கர்த்தர் என்ன விரும்புகிறார், நீ எப்படி தப்ப வேண்டும் என்று அதைத்தான் அவர் கேட்கிறார். வரும் கோபத்துக்கு தப்பித்துக் கொள்ள உங்களுக்கு வகை காட்டினவன் யார்?
உன்னை கண்ணை கட்டி மயக்கத்துல ஓட விட்டு, உருள விட்டு, ஆட விட்டு, உன்னை என்டர்டைன்மெண்ட்டுக்குள்ள கொண்டாந்து உன் கழுத்தை அறுத்து உன்னை மரணத்துக்குள்ளாக்கி உன் ஜீவனுக்கு உத்தரவாதம் பண்ண முடியாம உன்னை பாதாளத்தின் இருளிலே கொண்டு எவன் உனக்கு வரப்போகிற காரியங்களை தப்பித்துக் கொள்ள வகை காட்டினவன். குமாரன் கோபம் கொள்ளாமலும் வழியிலே நீங்கள் அழியாமலும் இருக்கும்படி அவரை முத்தம் செய்யுங்கள், அவரை அண்டிக் கொள்ளுகிற யாவரும் பாக்கியவான் என்று எழுதப்பட்டிருக்கு. சொல்லணும் அத. இனி கொஞ்ச காலத்துல கோபம் பற்றி எரியும். அதோட நிறுத்தல, என்ன செய்யணும்? குமாரன் கோபம் கொள்ளாமலும் வழியிலே நீங்கள் அழியாமலும் இருக்கும்படி அவரை முத்தம் செய்யுங்கள், அவரை அண்டிக் கொள்ளுகிற யாவரும் பாக்கியவான். அண்டிக் கொள்ளுதல்னா என்ன? எல்லாத்துக்கும் அவரை சேர்ந்தே வாழுங்க. இதை செய்யலாமா, போகலாமா, வரலாமா, அவரை சேர்ந்தே அவரை சார்ந்தே வாழ பழகுங்கள். அது ஒண்ணுதான் உங்களை காப்பாற்றும் என்று கர்த்தருடைய வேதம் சொல்லுகிறது. வரும் கோபம் வருதுன்னு உங்களுக்கு தெரியுது எல்லாருக்கும். அந்த வரும் கோபத்துக்கு தப்பித்துக்கொள்ள வழி சொல்லணுமே. உன் சபை சொல்லுதா? உன் ஊழியக்காரன் சொல்றானா? அல்லது அவன் உன்னிடத்திலிருந்து பெறுகிற தற்பொழிவை மாத்திரமே குறியாய் வைத்துக் கொண்டு உனக்கு துரோகம் பண்ணுகிறானா என்று பார். நீ இன்னைக்கு நான் சபைக்கு போன என்ன கற்றுக்கொண்டு வந்தேன்? இனி வருகிற காலம் பயங்கரமா இருக்குமாமே, நான் என்ன செய்யணும் சொல்லி கொடுத்தானா? எங்களுக்கு கற்றுக் கொடுத்தாங்களா? வருங்கோபத்துக்கு தப்பித்துக் கொள்ள வகை காட்டினவன் யார்? நீங்க சொல்லுங்க, யார்? யார் உங்களுக்கு வகை காட்டுறாங்க? யோசித்து பாருங்க. இனி வருகிற காலம் பயங்கரமான காலம். அதான் கர்த்தருடைய வேதம் சொல்லுது. பயங்கரமான காலம், இருண்ட காலம், ஒருவனும் கிரியை செய்யக்கூடாத கொடிய ராக்காலம் வருகிறது. ஒரு வருஷம் ஏதாவது செய்ய முடிஞ்சா பாருங்க. இங்க மாத்திரம் இல்ல, உலகம் முழுசும் ஒரே நேரத்தில் சபைகள் முடக்கப்பட்டு, ஊழியங்கள் நிறுத்தப்பட்டு, பெரிய பெரிய ஊழியங்களே நிறுத்தப்பட்டு, 10,000 பேர் 15,000 பேர் கொள்ளளவு உள்ள சபைகள் நிறுத்தப்பட்டு, அமெரிக்காவில் பெரிய பெரிய ஊழியங்கள் மூடப்பட்டு, இதெல்லாம் சாம்பிள். நடக்குமான்னு கேட்பீங்களே, நடந்துருச்சுல்ல. ஒரே நேரத்தில் உலகம் முழுவதும் 2020 ஒரே நேரத்தில் அவ்வளோ சபை வளாகங்கள், அவ்வளோ ஊழியக்காரன் முடக்கப்பட்டு விட்டான் அல்லவா? ஏன் இனிமேல் வருவதற்கு, இது மாதிரி வருவதற்கு இன்னும் எவ்வளோ காலம் ஆகும்? ஆகவே இன்றைக்கே அனுகிரக காலம், இன்றைக்கே ரட்சணை நாள். இப்போ 2020வது வருஷம் என்பது தூவானந்தான், மழை இல்லை. தூவானம் விழுக ஆரம்பிச்சோடனே கண்டுபிடிச்சிருங்க, அடுத்து மழை வரப்போகுது, பெரும் மழை வரப்போகுது, ஒருவனும் கிரியை செய்யக்கூடாத ராக்காலம் வரப்போகிறது. இது சாம்பிள் தான். இனி அடுத்து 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 வரும். அதான் கர்த்தர் சொல்றார், இவைகள்லாம் பூமியின் மேல் எங்கும் ஒரு கண்ணியை போல வரும்.
முதல் அனுபவம் 2020 உலக சரித்திரத்தில் நம்ம பார்த்துட்டோம். பூமி அனைத்தின் மேலும் ஒரே நேரத்தில் வருகிற பயங்கரம் வர ஆரம்பித்து விட்டது. உங்கள் காலத்திலேயே, நம்ம காலத்துல வர ஆரம்பிச்சிருச்சு. அப்ப இதுதான் கடைசி காலம். கடைசி காலத்துக்குள்ள நுழைஞ்சிட்டோம். கடைசி நாட்கள் இல்லை, கடைசி காலத்துக்குள்ள நுழைஞ்சிட்டோம். இனி எங்கும் தீமையான காரியங்களை நாம் எதிர்பார்க்க வேண்டியிருக்கிறது. இனி வருகிற நாட்களின் பயங்கரங்கள் தீமையா இருக்கும், உலகம் முழுசும் நடக்கும்.